Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமையாசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Adani விவகாரத்தில் முதலமைச்சர்கிட்ட கேட்ட கேள்விக்கு ராமதாஸ் டெய்லி ஒரு அறிக்கை விட்டுருப்பார், அவருக்கு வேறு வேலை இல்லை, அவருக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார். அந்த வார்த்தையை ஒரு முதலமைச்சர் பயன்படுத்தியிருக்கணுமா? அதற்கு கடுமையான எதிர்ப்பு ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார், பாஜகவில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கி ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு அவங்களும் போகணுமா?
எதிர்க்கட்சியாக இருக்கிற அமைப்புகள், கட்சிகள் எல்லோருமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு பேசுவது என்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. குறிப்பாக Adani விவகாரத்தில் இந்திய அளவில் நடந்திருக்கிற ஊழல் 2200 கோடி. இந்த விவகாரத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் போல டாக்டர் ராமதாஸுக்கு இந்த ஆதங்கம் இருக்க தான் செய்யும். தவறு, அவர் கேட்ட தவறு கிடையாது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த பதில் போகிற போக்கில் இப்படி சொன்ன ஒரு விதம் இருக்குல்ல, அது வந்து தவிர்த்திருக்கலாம். அது ஒன்றும் தப்பான வார்த்தை கிடையாது. அவருக்கு ஒரு வேலை இல்லைன்னு சொல்கிறது வந்து அத்தனை கீழ்த்தரமான அல்லது ஒரு மட்டரகமான விமர்சனம்லாம் எடுத்துக்கவே முடியாது. வந்து இதை விட கடுமையான விமர்சனங்கள்லாம் இந்த மாதிரி பேட்டிகளில் இல்லை அறிக்கைகளில் வந்திருக்கு. அதையெல்லாம் தாங்கி கொண்டு தான் அரசியல் இருக்கணும். அரசியல் என்பதை அவமானத்தை சந்திப்பது தான். போராட்டத்தையும் அவமானத்தையும் சந்தித்தால் தான் அரசியலில் வளர முடியும். இது எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து ஏன் இப்படி எதிர்வினை ஆற்றுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 87 இடஒதுக்கீட்டுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி அப்போதைய வன்னியர் சங்கம் போராடும் போது ஒரு 21 பேர் இறந்து விட்டார்கள். அந்த 21 பேருக்கு திமுக ஆட்சி வந்து அவருடைய பலகால கோரிக்கை, டாக்டர் ராமதாஸுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா, அந்த போராட்டத்தில் உயிரிழந்த 21 பேருக்கு, குண்டடிப்பட்டவர்களுக்கு அல்லது சாலை மறியல், இந்த மரம் வெட்டியெல்லாம் ரோட்டில் போட்டாங்க, போலீஸ் தடியடி, கலவரத்தில் இறந்த 21 பேருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் வந்து நீண்ட காலமாக மாநில அரசுகள்கிட்ட கோரிக்கை வைத்தார். அதிமுக திமுக மாறி மாறி திமுக ஆட்சி 2021 வந்த பிறகு அறிவிக்கப்பட்டு விழுப்புரத்தில் வழுத ரெட்டின்னு ஒரு இடம், அந்த இடத்துல மணிமண்டபம் திறப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 29ஆம் தேதி, இப்போ மழைக்காலம் என்பதால் அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த திறப்பு விழாக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸை அழைப்போம் என்று அமைச்சர் பொன்முடி அறிவித்து விட்டார். ஸோ அந்த திறப்பு விழா ஒரு வேளை செய்தால் திமுகவுக்கு ஒரு பெரிய பெயர் கிடைக்கும். அதாவது வன்னிய மக்களிடையே 21 பேருக்கு மணிமண்டபம் என்பது ஒரு மிகப்பெரிய கனவு. அது வச்சாங்கன்னா திமுக தான் கல்வெட்டில் வைப்பாங்க. அந்த விழாவில் ஒருவேளை ராமதாஸ் கலந்து கொண்டிருந்தால் ராமதாஸுக்கு பேர் கிடைக்கும். அங்கே கூட்டணி நிர்பந்தமாக எதுவும் நடந்துவிடக்கூடாது, அல்லது திமுகவுக்கு ஒரு பெயர் கெடுத்துவிடும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் dr ramadoss இந்த விஷயத்தை கொஞ்சம் சீரியஸ் எடுத்து பேசுகிறார். அதானி விவகாரத்தில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு வந்து கோரிக்கை வைக்கிற இடம் வேறு. ஆனால் எனக்கு தெரிந்தவரை வட மாவட்டத்தில் இப்போ வந்து ஒருவேளை திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கிற பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கே இடமில்லை. விடுதலை சிறுத்தை வெளியே வந்தால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே போக வாய்ப்பு இருக்குது. வந்தால் மட்டுமல்ல, அவர் அதிமுக பக்கம் போனால் தான் விடுதலை சிறுத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த அணியில் இடம்பெறுவதற்கு கஷ்டம். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு தேவையில்லாத ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு அன்ரெஸ்ட் வந்து வர்றது சரியாக இல்லை. இது திமுக அரசாங்கம் தடுத்திருக்கணும். முதலமைச்சர் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். நான் சொன்ன அர்த்தம் வந்து வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க, வேறு அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு சொன்னதை வந்து அந்த அர்த்தத்தில் சொல்லணும், ஏதோ சமாளிச்சிருக்கலாம். அது ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல.
ராமதாஸ் வந்து இந்த கோரிக்கையை பாஜக கூட்டணியிலிருந்து அதானி விவகாரத்தில் வைக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது. இப்போ அண்ணாமலை அங்கேருந்து இன்னும் லண்டன்லேருந்து திரும்பாதவர் அங்கேருந்து இதற்காக கருத்து சொல்லியிருக்கிறார். தமிழிசை போன்றவர்களும் இதற்காகலாம் பேசியிருக்கிறாங்க. எதிர்கட்சியாக இருந்தப்போ இவர் பேசுனதெல்லாம் வேலை இல்லாமல் தான் பேசிகிட்டு இருந்தாரா அப்படின்னு திமுகவை நோக்கி அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இந்த பாஜகவும் சேர்ந்து அதானி விவகாரத்தில் ராமதாஸுக்கு ஆதரவாக நிற்கும்போது அதானி விவகாரத்தில் வேறு ஏதாவது விசாரணை வேகம் எடுக்குமா?
பாட்டாளி மக்கள் கட்சி இப்போது பாஜக கூட்டணியில் இருப்பதாக நம்மளாம் கருதி கொண்டிருக்கிறோம். அது அண்ணாமலை ஓடி வந்து லண்டன்லேருந்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறார். முதலமைச்சர் இப்படி பேசியது அநாகரிகம், சரியில்லை என்று கண்டனத்தை பதிவு செய்கிறார். முன்னாள் கவர்னர், பாஜகவுடைய முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணுறார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்து உடனடியாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கார். நேற்று சொன்னார், இன்றைக்கும் சொல்கிறார். எங்கள் ஐயாவை இப்படி வந்து அவமரியாதை பேசியது தவறு, உடனே வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும் முதலமைச்சர் சொல்கிறார். உண்மையிலே அவமரியாதை அவதூறுன்னா இதை விட கடுமையாகலாம் வார்த்தைகள் தடித்து பேசியிருக்கிறார் ரெண்டு பக்கமும், திமுகவும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி. சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் dr ramadoss அவர் இந்த 10.5% இடஒதுக்கீடு விவகாரத்தில் முதலமைச்சரை வந்து ஒருமையில் பேசியிருக்கிறார். நீ யார், நீ யார் இந்த இடத்துல உங்ககிட்ட வந்து நான் பேசணுமா, உங்ககிட்ட கோர்ட்டில் வந்து கேட்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குது, உங்ககிட்ட கேட்கறதுக்கு நான் அவமானமாக இருக்குது, இது எங்களுடைய மண் அப்படிலாம் பேசியிருக்கார். முதலமைச்சரை ஒருமையில் பேசக்கூடாது என்று சமீபத்தில் தான் CV Shanmugam அவர்கள், முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சார்ந்த CV சண்முகத்துக்கு ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் என்றால் அவரை நீங்கள் எப்படி பேசணும், நாகரிகமாக பேசணும். ஸோ மேடை நாகரிகமே இப்போ வந்து ரொம்ப இருக்குதான்ற கேட்கிற அளவுக்கு தான் எல்லோரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இல்லை எல்லா கட்சியும் வந்து ஒரே பாணியில் தான் இருக்குது, யாரும் வந்து மேலே கீழே நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. குறிப்பாக அண்ணாமலை ஆகட்டும், சீமான் ஆகட்டும், எல்லாம் இவங்க சொல்கிறாங்களே, சீமான்லாம் அவர் மேடையில் செருப்பெடுத்தே காட்டுறார். மேடை நாகரிகத்துக்கும் கிஞ்சித்தும் இடமில்லாமல் அவர் பேசுகிற வார்த்தை, மண்டையை உடைப்பேன், பேட்டியில் சொல்கிறது, டேன்றது, அவனே இவனேன்றது, அப்புறம் வந்து சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா தடித்த வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து விழுகிறது. அதையெல்லாம் வந்து சீமான் எப்படி அவர் ஏற்றுக்கொள்கிறார்? நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சி தலைவர் வந்து வேறு வழி வேறு வேலை இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு நீங்கள் இவ்வளோ பேர் ஓடி வரீங்க. குறைந்தபட்சம் நீங்கள் அப்படி மேடையில் பேசுகிறீர்களா என்று நீங்கள் உங்களை விமர்சித்துக் கொள்ளுங்கள். ஒன்று. இரண்டாவது, இப்போது இந்த ஊழல், அதானி ஊழல் என்பதெல்லாம் இந்தியாவில் நடந்தது, அமெரிக்காவில் நடக்கலை. ஆனால் அமெரிக்காவில் ஒரு நிதி திரட்டுவதன் மூலமாக அந்த நாட்டு சட்டப்படி எங்கள் நாட்டில் நிதி திரட்டி நீ லஞ்சம் கொடுத்து தவறு என்பதாக தான் வழக்கு. ஸோ இப்போது dr ramadoss என்ன சொல்லணும்? ரொம்ப சிம்பிள். ஸ்டாலினை அதானி வழக்கில் சிக்க வைக்க வேண்டும் என்றால் அவர் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதானி 2 மாதங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு வந்தார், ரகசியமாக முதலமைச்சர் சந்தித்தார். இந்த உண்மையெல்லாம் தெரியணும், அவ்வளோதானே, தெரியட்டும். அடுத்து இப்போ அமெரிக்க நீதிமன்றம் போட்டிருக்கிற உத்தரவில் வந்து சூரிய ஒளி மின்சார திட்டத்தை அதானிடம் பெறுவதற்காக இன்னென்ன மாநிலங்கள் லஞ்சம் வாங்கி கொண்டிருந்தன. அதில் வந்து குறிப்பிடுவது ஆந்திரா, சத்தீஸ்கர், ஒரிசா, தமிழ்நாடு என்ற பெயர்லாம் இருக்கிறது உண்மை. அமெரிக்க கோர்ட்டே சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு வந்து நாங்கள் வந்து அதானி கிட்ட டைரெக்டாக நாங்கள் ஒப்பந்தம் போடலன்னு சொல்லி மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்னார். எதிர்கட்சிகளோட சந்தேகம் என்பது வேறு. அதானியிடம் இருந்து கொள்முதல் செய்வது Solar Energy Corporation of India SECI தான். ஆனால் அதானியிடமிருந்து மின்சாரத்தை பெறுவதற்கு மறைமுகமாக லஞ்சம் பெற்றுவிட்டார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. சரி, இந்த உண்மை தெரிய வேண்டும் என்றால் அந்த வழக்கில், அதானி லஞ்சம் கொடுத்த வழக்கில் திமுக சிக்க வேண்டும், ஸ்டாலின் சிக்க வைக்க வேண்டும் என்றால் dr ramadoss செய்ய வேண்டியது ஒன்றுதான். ரொம்ப சிம்பிள். நேராக போய் மோடியை பாருங்க, மோடியோட கரத்தை வலுப்படுத்துங்கள். சார், அதானி வழக்கில் பாஜக ஆளுகிற மாநிலம் எதுவும் சிக்கலை, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிகள் தான் சிக்கியிருக்கிறது, வேறு சில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் சிக்கியிருக்கிறது. நீங்கள் சிபிஐ வழக்கு போடுங்க, இந்த வழக்கில் நாங்களே பெட்டிஷன் போடுறோம், சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டால் தமிழ்நாடு திமுக அரசாங்கம் சிக்கிக்கொள்ளும். சொல்லுங்கள், போய் கரத்தை வலுப்படுத்துங்க. உங்களுக்கு கட்சியுடைய கூட்டணி கட்சி தலைவர் தானே மோடி. dr ramadoss, டாக்டர் அன்புமணி ராமதாஸ், இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை, தமிழிசை, இவர்கள் எல்லோரும் போய் பிரதமர் மோடியை சந்தித்து தயவு செய்து சிபிஐ உத்தரவு போடுங்கள், Adani வழக்கில் என்ன நடந்தது உண்மை தெரிய போகுது. எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
இல்லை, அது பாஜக தயாராக இருக்குமா?
பாஜக தயாராக இருக்கிறதா இல்லையான்றது செகண்டரி. உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களே, முதலமைச்சரை ரகசியமாக சந்தித்தார் Adani. சரி, நியாயமான எதிர்கட்சிகள் வைக்க வேண்டிய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, உண்மை வெளியே வரட்டும், தமிழ்நாடு அரசாங்கம் லஞ்சம் வாங்குச்சா இல்லைன்னு தெரியணும்ல. நீங்கள் யாரை வற்புறுத்தணும்? ஈஸி இல்லை உங்களுக்கு, ரொம்ப ஈஸிங்க. ஏங்க, ஸ்டாலின் சந்தித்ததே மறைக்கிறார் என்றால் அவர்கிட்ட போய் நியாயத்தை கேட்பீங்களா? நீங்கள் போய் மோடிக்கிட்ட முறையிடுங்க, முறையிட்டு உண்மை வாங்குங்க, சிபிஐ என்கொயரி போடுங்க. 3 மாதத்தில் உண்மை வெளியே வரப்போகுது. யார் யாரை சந்தித்தார்கள், யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தார்கள், உண்மை வரப்போகுது இல்லை. அப்போது இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை லண்டன்லேருந்து வருவதற்கு முன்பாகவே டாக்டர் ராமதாஸுக்காக ஓடி வந்து அறிக்கை விடுகிறார். அவர் ஒரு அறிக்கை விட்டுமே, இந்த வழக்கில் Adani லஞ்சம் வாங்கிய வழக்கில் உண்மையை வெளியே கொண்டு வர சிபிஐ விசாரணை தேவைன்னு ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. ஏன் வரமாட்டேங்குது? உங்களுக்கு இருக்கிற அரிய வாய்ப்புங்க, நல்ல வாய்ப்பு, எளிதான வாய்ப்பு, ஒரு எளிமையான வாய்ப்பை நீங்கள் விட்டு தவற விட்டுட்டு.
இல்லை, ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியே அதை தானே சொல்லிட்டு இருக்குது. ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிஷனுக்கு விசாரணைக்கு போடுங்கன்னு சொல்கிறாங்க, சிபிஐ விசாரணை வைங்கன்றாங்க. இப்போ காங்கிரஸ் சொல்கிற கோரிக்கையே பாஜகவும் சொல்லணும், கூட்டணியில் இருக்கிற ராமதாசும் சொல்லணும்னா எப்படி அது சரியாக இருக்கும்?
ஏங்க தமிழ்நாடு சிக்கி இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு திமுக லஞ்சம் வாங்கி தான் எல்லோரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக பொய்யான்னு யாருக்கு தெரியும்? சிபிஐ விசாரிக்கணும்ல, விசாரிச்சா தானே தெரியும். என்கொயரி போடுங்க, ரொம்ப சிம்பிள். இப்போது பத்திரிகையாளர்கள் பேசுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் எழுதுகிறார்கள்னா கூட பரவாயில்ல, ஏதோ நீங்கள் குறை சொல்லலாம். எதிர்கட்சிகள் கேட்கிறது, அந்த எதிர்கட்சி பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது அப்படின்னா இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்ற உண்மை தெரிய வேண்டும் என்றால் ரொம்ப சிம்பிள், போய் கோர்ட்டில் கேஸ் போடுங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று சிபிஐ இதுக்கு வந்து உத்தரவிட வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டுமே, போடுவாரா? உங்களுக்கு பேர் கிடைக்குமா இல்லையா? நீங்கள் திமுக சிக்க வைக்கிறதுக்கு வேறு எதுவுமே செய்ய தேவையில்லையா? Adani வந்தார், லஞ்சம் கொடுத்தார், கொண்டு என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் டாக்குமெண்ட்டு எங்கே கிடைக்கும்? அமெரிக்கா கோர்ட்டு வந்து பாஜக ஏற்கிறதா ஏற்கலைன்றது வேறு. இப்போ ராகுல் காந்தி சொன்னார்ல, எல்லா டாக்குமெண்ட்டும் கையில் இருக்குது, அமெரிக்காவுடைய உளவுத்துறையான FBI கண்டுபிடித்து வைத்திருக்கிறது, அதற்காக இவரை கைது செய்ய வேண்டும் என்று துணிச்சலாக அறிக்கை விடுத்தார். யார்? ராகுல் காந்தி. அப்போது அந்த மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் சிக்கியிருக்கு சொல்லுங்கள், ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுங்கள், கைது செய்யுங்கள் சொல்லுங்கள், இல்லை கேஸ் போடுங்க போய். பாஜக Adani முக்கியமாக, தமிழ்நாட்டில் பாஜக வளர்வது முக்கியமா? நாங்கள் எங்களோட கூட்டணி வைத்தால் தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுக சிதையணும், திமுக அழியணும், திமுக ஜெயிக்கூடாது. சரி, Adani பற்றி உங்களுக்கு என்ன கவலை? தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும் என்றால் திமுக வந்து சிக்கலில் சிக்க வேண்டும். நீங்கள் சிபிஐ என்கொயரி போடுங்க, தாராளமாக சொல்ல வேண்டியது அண்ணாமலை துணிச்சலாக மோடியை எதிர்த்து கூட நான் வந்து குரல் கொடுப்பேன். திமுக வந்து நீங்கள் ஃபைல் 1 ஃபைல் 2ல் நீங்கள் அறிக்கை விட்டீங்களா, 1000 கோடி 2000 கோடி நான் அறிக்கை விட்டீங்களா, Adani வழக்கில் சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு ஒரு அறிக்கை அண்ணாமலை இருந்து வருமா? டாக்டர் ராமதாஸ் சொல்வாரா? தமிழிசை அவர்கள் சொல்வாரா? சொல்லட்டும், துணிச்சலாக சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையே ஃபைல் பண்ணும். அங்கிருந்து வந்த உடனே Adani தமிழ்நாட்டுக்கு லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்கா கோர்ட் தெரிவித்திருக்கிறது, டாக்குமெண்ட்டில் இருக்குது. இந்த உண்மை வெளியே வர வேண்டும் என்றால் சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும். நாங்கள் மனு போடுகிறோம், போடுவாரா அண்ணாமலை? துணிச்சல் இருக்கு அண்ணாமலைக்கு. அப்போ தெரியும்
ஏன் இது அண்ணாமலை மட்டும்தான் செய்யணுன்றதுக்கு என்ன இருக்குது?
அண்ணா. நான் இப்போ நீங்கள் இப்போ அந்த கட்சி கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஓடி வந்து நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறீங்க. ஒரு பெரியவர் முதியவர், அவரை வந்து நீங்கள் ஒருமையில் பேசிவிட்டதாக வருத்தப்படுகிறீர்கள், நியாயம்தான். வருத்தப்படுறீங்களா? கேஸ் போடுங்க, அப்போ தானே தெரியும் உண்மை வெளியே வரட்டும். அதனாலே நீங்கள் சுற்றி வளைச்சி மூக்க தொடுறதுக்கு நேரடியாக மூக்க தொடுறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது.
பாஜக தான் சிபிஐக்கு வலியுறுத்தணும்னு சொல்லும்போது அண்ணாமலை அதிகமாக சொல்கிறதுடைய காரணம் வந்து ஒருவேளை இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் படிக்கிறதுக்கு போயிருக்காரு, அதனால் அவர் இந்த வழக்கை அவர் சிபிஐ விசாரணை வேணும்னு அவர் இப்போ முன்னெடுக்கணுன்றதுக்காக சொல்கிறீங்களா?
சர்வதேச அரசியல் ஒரு டிப்ளமா பாடத்திட்டத்தை படித்து விட்டு வருகிறார். உண்மையிலே தமிழ்நாடு அரசியலை கரைத்து குடித்தவர், இந்திய அரசியலை கரைத்து குடித்தவர். லண்டனில் போய் வந்து சர்வதேச அரசியல் போய் படிக்க போயிருக்கார். அப்போது கண்டிப்பாக அந்த அமெரிக்கா நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அமெரிக்காவில் நிதி திரட்டினால் என்னெல்லாம் நடக்கும், அப்போ லஞ்சம் கொடுத்தது மறைத்தது, எல்லா வழக்கிலும் சிக்கியிருக்கிற அதானியை நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். ஒன்று, அதான் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ். இந்தியாவுடைய மானத்தை கப்பல் ஏற்றிய, இந்தியாவின் தமிழ்நாட்டின் மானம் கப்பல் ஏறி கொண்டிருக்குன்னு டாக்டர் அன்பு ராமதாஸ் சொல்கிறார். அப்போது இந்தியாவுடைய மானம் கப்பல் ஏறுதா இல்லையா? அப்போ ஒட்டு மொத்தமாக வெளிநாட்டில் நிதி திரட்டி அந்த நிதியை வைத்துக்கொண்டு லஞ்சம் கொடுத்த வழக்கில் நீங்கள் Adani சிக்கியிருக்கிறார், இந்தியாவுடைய இரண்டாவது பணக்காரர். அப்போ இந்தியா ஒவ்வொரு இந்தியனுடைய மானம் வந்து கப்பல் ஏறி கொண்டிருக்கிறது. எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ்நாடுடைய அரசாங்கத்துடைய மானம் பறிபோய் கொண்டிருக்கிறது என்று வருத்தப்படுகிறீர்களோ, அதே போல் இந்தியாவுடைய மானம் பறிபோய் கொண்டிருக்கிறது அண்ணாமலை கவலைப்படணும். சர்வதேச அரசியல் படித்தாலும் சரி, அவர் டிப்ளமா சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாலும் சரி, உண்மையோ பொய்யோ அங்கிருந்து லண்டன்லேருந்து வர்றார்ல, இந்த வழக்கை நான் எடுத்து வாதாடுகிறேன், நான் வழக்கு தாக்கல் செய்கிறேன், திமுக அரசாங்க சவால். இதை விட ஒரு ப்ளம் கேஸ் அவருக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் ஃபைல் 1 ஃபைல் 2லாம் விட்டீங்களே, அதை விட மெயின் கேஸ் இது, எடுத்து செய்யுங்க. யார் வேண்டாம்னா.
நன்றிங்க சார், வணக்கம்.
நன்றி.